Hi student, welcome to Inikkum Kanakku. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, நிகழ்வு செவ்வகம் எப்படி வரையிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? நிகழ்வு செவ்வகம் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து செவ்வகம் செவ்வகம் வடிவத்தில் இருக்குது. இதை தான் நம்ம வரைய போகிறோம். சரி, கொடுக்கப்பட்ட இந்த அளவுக்கு நிகழ்வு செவ்வகம் எப்படி வரையிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல இந்த எடுத்துக்காட்டு கணக்கை படிச்சுக்கலாம். இதில் வந்து கீழ்காணும் அட்டவணையில் ஒரு கிராமத்தில் உள்ள நூறு பேர்களின் வயது குறிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிகழ்வு செவ்வகம் வரைக அப்படின்னு இருக்காங்க. இங்கே அட்டவணையில் வயது போட்டிருக்காங்க, எண்ணிக்கை போட்டிருக்காங்க. வயது வந்து ஜீரோலேருந்து பத்து வரைக்கும், இது மைனஸ்ன்னு நினச்சக்கூடாது. ஜீரோவிலேருந்து பத்து வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்க, பத்துலேருந்து இருபது, இருபதுலேருந்து முப்பது, முப்பதுலேருந்து நாற்பது, நாற்பதுலேருந்து ஐம்பது, ஐம்பதுலேருந்து அறுபது, இப்படி அறுபது டு எழுபது, எழுபது டு எண்பது, எண்பது டு தொண்ணூறு. ஒவ்வொரு வயசுலையும் இந்த வயசில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் பதினோரு பேர் இருக்காங்க. அது மாதிரி பத்துலேருந்து இருபது வரைக்கும் ஒன்பது, இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் எட்டு, முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் இருபது, நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. ஐம்பதுலேருந்து அறுபது பத்து, ஆ அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் எட்டு பேர் இருக்காங்க. எழுபதுலேருந்து எண்பது பேர் வரைக்கும் ஆறு, எண்பது டு தொண்ணூறு மூணு பேர் மட்டும் இருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம நிகழ்வு செவ்வகம் இந்த இதை பார்த்தாவே நம்மளால் வந்து டக்குன்னு ஒரு அளவு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, இதை விட நம்ம ஒரு கிராஃபாக பார்க்கும்போது, ஒரு கிராஃபில் போடும்போது ரொம்ப எளிமையாக நம்ம அதை வந்து போட்டு பார்க்க முடியும். ரொம்ப அதிக பேர் எதில் இருக்காங்கன்னா இந்த உயரமாக இருக்கிறது இது அதிக பேர், குறைவாக இருக்கிறது இது, இந்த மாதிரி நம்ம சொல்ல முடியும். அதுக்கு தான் நம்ம இந்த நிகழ்வு செவ்வகம் வரைகிறோம். சரிங்க, இப்போ இந்த நிகழ்வு செவ்வகம் வரைகிறது இந்த கணக்கை வந்து நான் எழுதிக்கிறேன். இதை தான் அட்டவணையாக எடுத்துக்கிறேன். சரிங்களா? இதை நம்ம அட்டவணையாக எடுத்துக்கிறோம். அடுத்தது அளவு திட்டம். அளவு திட்டம்னு ஒன்று எழுதணும். அளவு திட்டம்னா அளவு திட்டம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து இப்போது வயதை வந்து எக்ஸ்ஹெச் எக்ஸ்ஹெச்சில் எடுத்துக்கிறோம், எக்ஸ் ஆக்சிஸ். எண்ணிக்கையை வந்து ஒய் ஆக்சிஸில் எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? அப்போது எக்ஸ்ஹெச்சில் ஒரு சென்டிமீட்டர் நம்ம எவ்வளோ எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் ஒய்ஹெச்சில் ஒரு சென்டிமீட்டர் எவ்வளோன்னு எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இது அளவு திட்டம் நம்ம எழுதணும். இப்போது எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் நம்ம ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டோம்னா நமக்கு தொண்ணூறு வரைக்கும் போட முடியாது இல்லையா? இந்த இடத்துல போட முடியாது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டா நம்மளால் போட முடியாதுங்கிறதுனால ஒரு சென்டிமீட்டரை நம்ம பத்து அலகுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பத்து அலகுகள் புரியுதுங்களா? அப்படி சுருக்கி எடுத்துக்கிறோம். இந்த பத்து அலகுகள்ங்கிறது என்னது? வயது. வயதுங்கிறது ஆண்டுகள் அப்படிங்கிறதுனால அந்த ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னு எழுதலாம். தப்பு இல்லை. பத்து ஆண்டுகள், அலகுகள்னு போட்டாலும் தப்பு இல்லை, ஆண்டுகள்னாலும் தப்பு இல்லை. சரி, அதே மாதிரி ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒய் அச்சில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருக்குது. இருபத்தஞ்சி நம்ம போட ஒன்று ரெண்டுன்னு போட்டோம்னா இருபத்தஞ்சி ரொம்ப அதிக ரொம்ப பெருசாக வர மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் சுருக்கி போட்டுக்கலாம். ரொம்பவும் சின்னதாக ஆக்கி கூடக்கூடாது. அளவுகள் அதிகமாக எடுக்கும்போது சின்னதாகிடும். அப்போ ரொம்ப பெருசாக எடுத்தாலும் பத்தாது, ரொம்ப பெரிய இதுவாக போயிடும். அதனால் அளவுகளை அதாவது சின்ன நம்பராக எடுத்தால் பெருசாகிடும், பெருசாக ரொம்ப அதிகமாக எடுத்தோம்னா சின்னதாகிடும். அதனால் மீடியமாக நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ ஒரு சென்டிமீட்டர் எடுக்கும்பொழுது ஒய்ஹெச்சில் இருபத்தஞ்சி போடணும்னா நம்ம ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாம். சரிங்களா? எண்ணிக்கை ரெண்டு நபர்கள் போட்டுக்கலாம். நபர்கள் அல்லது அலகுகள். இங்கே நபர்கள் வர்றதுனால நபர்கள் போட்டு எண்ணிக்கை இரண்டு அலகுகள் அப்படின்னு போட்டாலும் தப்பு கிடையாது. சரிங்களா? சரி, இதுதான் நம்மளுடைய அளவு திட்டம். இந்த அளவு திட்டத்துக்கு இங்கே நம்ம கிராஃபு வரைய போகிறோம். எப்படி வரைய போகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஏற்கனவே கிராஃப் ஷீட்டை பற்றி நமக்கு நல்லாவே சொல்லியிருப்போம். இதில் மூன்று விதமான லைன்ஸ் இருக்குது. ஒரு மெலிசாக ஒன்று, கொஞ்சம் திக்காக மீடியமாக இருக்கும், அதை விட ஒரு திக்காக இருக்கும். இப்போ திக்காக இருக்கிற லைனில் தான் நம்ம வந்து ஆக்சிஸ் எல்லாமே போட்டுப்போம். சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த அளவுகள் எல்லாமே ப்ளஸில் தான் வந்திருக்குது. அதனால் நம்ம முதல் குவாட்ரண்ட்டை மட்டும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கால் பகுதியை, முதல் கால் பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். சரி, இதில் பாருங்கள், இப்படி இந்த திக்காக இருக்கிற லைன் மேலே மட்டும்தான் போடணும். நீங்கள் பென்சிலால் தான் போடணும். நான் புரியணும், நல்லா தெரியணுங்கிறதுக்காக பென்னை யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், அவ்வளோதான். சரியா? இங்கே ஆரோ மார்க் போட்டுக்கோங்க, இங்கேயும் ஆரோ மார்க் போட்டுக்கோங்க. இது என்ன, இது என்னக்கா ஒய் ஆக்சிஸ், இது வந்து ஒய் அச்சு அப்படின்னு எழுதிக்கணும். இங்கே வந்து ஒய் டேஷ் அச்சு, புரியுதா? இதை எழுதிக்கணும். அடுத்து வந்து நம்ம இப்போ வந்து ஹரிசாண்டல் லைன் போட போகிறோம். அதுதான் எக்ஸ் ஆக்சிஸ். எக்ஸ் ஆக்சிஸ் இப்படி போட்டுக்கலாம். சரிங்களா?
இதுலேருந்து ரொம்ப ஆரம்பத்துலேருந்து போடாதீங்க, முன்ன கொஞ்சம் இடம் விட்டுருங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடைசி வரைக்கும் போயிடக்கூடாது, அதுவும் முக்கியம். சரி, இங்கேயே ஆரோ மார்க் போட்டுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இது எக்ஸ் அச்சு, இங்கே எக்ஸ் டேஷ் அச்சு. இப்போ நம்ம இங்கே பார்க்கும்பொழுது ஜீரோ டு பத்து, பத்து ஒரு ஒரு சென்டிமீட்டரும் பத்து பத்து அலகுகள் இருக்கிற மாதிரி போட போகிறோம். அதனால் எதில்? எக்ஸில். அப்போ இங்கே என்ன பண்ணோம்? இது ரெண்டுமே சந்திக்கிற இடம் ஜீரோ, இதை மறந்துடக்கூடாது. இங்கே இங்கே பாருங்கள், இங்கே லைன் வந்து ஒரு ரெண்டு கோட்டுக்கு மட்டும் இப்படி போட்டுக்கோங்க, ரொம்பவும் இழுக்கக்கூடாது. ஒரு ரெண்டு கோட்டில் வர்ற மாதிரி மட்டும் அழகாக போட்டுக்கணும். கிராஃபில் நீட்னஸ் பார்ப்பாங்க, இது ஃபுல் மார்க் அப்படியே வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ ஜீரோ போட்டோம், இங்கே என்ன போட போகிறோம்? பத்து. ஏன்னா பத்து இருபதுன்னு தான் போக போகுது. அடுத்தது இருபது, அடுத்தது முப்பது. தெரியுதா? ஓகேவா? பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. இது நூற்றி பத்து கூட போட்டுக்கலாம். இப்படி தான் போகும். சரிங்களா? நமக்கு தொண்ணூறு வரைக்குமே போதும். ஓகே, இப்போ வந்து நம்ம எக்ஸ் ஆக்சிஸில் அளவுகளை போட்டுட்டோம். அடுத்தது நம்ம இப்போ ஒய்க்கு போகணும். ஒய்க்கும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு லைன் வந்து கோடு போட்டுக்கோங்க. இந்த சின்னதாக இருக்குல்ல ரெண்டு, அது ஒரு அளவாக வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். ஒன்று நீட்டாக இருக்கிறது, ஒன்று சின்னதாக இருக்கிறது அப்படிலாம் செய்யக்கூடாது. ரெண்டு ரெண்டு இப்படி போட்டுக்கோங்க. சரியா? இப்போ போடலாமா? அளவுகளை குறிக்கலாம். நம்ம எப்படி சொல்லுவோம், ஒரு அச்சில் ரெண்டு யூனிட்ஸ் வந்து டூ யூனிட்ஸ் நம்ம போட போகிறோம். அதாவது இரண்டு அலகுகள். அப்போ ரெண்டு நாலு, ரெண்டின் மடங்குகளாக போவோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு கூட போட்டுக்கோங்க. சரி, ஓகேவா? இப்போ இந்த அளவுகளை நம்ம இருபத்தி எட்டு வரைக்கும் போட்டிருக்கோம்.
புரியுதா? இந்த மாதிரி தப்பு இல்லாமல் நம்ம போட்டுக்கணும். இந்த யூனிட்ஸ் எப்படி எடுத்திருக்கோமோ, அளவு திட்டம் மெஷர்மெண்ட் எப்படி எடுத்திருக்கோமோ அதன்படி நம்ம அளவுகளை இப்போ எக்ஸ் ஆக்சிஸிலும் ஒய் ஆக்ஸ் ஒய் ஆக்சிஸிலும் குறிச்சிட்டோம். எக்ஸ் அச்சு ஒய் அச்சில் குறிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ அந்த செவ்வகம் போட போகிறோம். அது எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு எக்ஸ் ஆக்சிஸில் ஜீரோ டு பத்தில் பதினோரு பேர் இருக்காங்க. சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பத்து தான் இருக்குது, எட்டு இருக்குது, பதினொன்று எங்கே குறிக்கிறது? இப்போ தான் நம்ம வந்து ஒரு இப்போது இந்த ஒவ்வொரு லைனுக்கும் என்ன மதிப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை மட்டும் நான் இங்கே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஒரு கோட்டின் மதிப்பு காணுதல் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈஸியாக தான் இருக்கும். மதிப்பு காணுதல் எப்படி போடுறோம் அப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து பத்து கோட்டின் மதிப்பு, பத்து கோடுகள் வந்து is equal to ரெண்டு அலகுகள்னு வச்சுருக்கோம். புரியுதுங்களா? எதில்? ஒய் ஆக்சிஸில் எடுத்திருக்கோம். அப்போ ஒரு கோடு, ஒரு கோட்டின் மதிப்பு, ஒரு கோடு is equal to ரெண்டு பை இந்த பத்து இங்கே பெருக்கிட்டு இருக்கு, இங்கே போனால் வகுக்கும். அப்போ என்ன வரும்? ரெண்டு பத்தால் வகுத்தா ஒரு இலக்கம் தள்ளி புள்ளி குத்திக்க வேண்டியதுதான். இதுதான் வந்து நமக்கு வருது. ஒரு கோடுங்கிறது ஜீரோ புள்ளி ரெண்டு அலகுகள் வரும். சரிங்களா? ஒரு கோட்டின் மதிப்பு. இப்போ நம்ம அதே மாதிரி பண்ணும்போது இப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு ஒரு கோடு, புரியுதுங்களா? இன்னொரு கோடு, அடுத்த கோடு ஜீரோ புள்ளி நாலு, அடுத்தது ஜீரோ புள்ளி ஆறு, அடுத்தது ஜீரோ புள்ளி எட்டு, இப்படியே வரும். சரிங்களா? ஒரு கோடு, ரெண்டாவது கோடு, மூணாவது கோடு, இப்படி வரும்போது அடுத்தது ஒரு கோடு வந்து இப்போ ஜீரோ புள்ளி எட்டுன்னு வந்துருச்சிங்கன்னா அது கூட ஜீரோ புள்ளி ரெண்டை கூட்டினா நமக்கு பத்துக்கு சேவ் பாக்கி ஒன்று ஒன்றுன்னு வந்துடும் இல்லைங்களா? புரியுதா பாருங்கள். இந்த பாருங்கள், இங்கே காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு இங்கே வருது இல்லை, இது வந்து ஜீரோ, அடுத்த ஒன்று ஜீரோ புள்ளி ரெண்டு, ஜீரோ புள்ளி நாலு, ஜீரோ புள்ளி ஆறு, ஜீரோ புள்ளி எட்டு, இது ஒன்று. அப்புறம் ஒன்று புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி நாலு, ஒன்று புள்ளி ஆறு, ஒன்று புள்ளி எட்டு, அப்புறம் ரெண்டு, இப்படி தான் போகும். அப்போது பத்து பதினொன்றுங்கிறது எங்கே வரும்? பத்து இங்கே இருக்குது. இது வந்து பத்து புள்ளி ரெண்டு, பத்து புள்ளி நாலு, பத்து புள்ளி ஆறு, பத்து புள்ளி எட்டு, பதினொன்று. அப்போ இங்கே தானே வரும். அப்போது இந்த இடம்தான் நம்ம மார்க் பண்ண வேண்டியது. இங்கே பத்துலேருந்து இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணணும். புரியுதா நல்லா?
சரியா? நம்ம இதை ஜாயின் பண்ண போகிறோம். இந்த பெரிய திக்காக இருக்கு இல்லையா, அந்த லைனை ஜாயின் பண்ண போகிறோம். பத்துக்கு நேராக இருக்கிறத ஜாயின் பண்ணுறோம். இங்கே பதினொன்று, ரைட்டா? ஓகே, புரியுதுங்களா நல்லா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பத்து டு இருபது, இருபதில் ஒன்பது பேர் இருக்காங்க. ஒன்பது பேர்னால் ஒன்பது எங்கே வரும்? அப்போ வந்து இது எட்டுனா ஒன்பது இங்கே வரும். அப்போ இந்த இடம், ரைட்டா? புரியுதா நல்லா? ஓகே, இப்போ இதை ஜாயின் பண்ணணும். சரியா? அடுத்தது இருபது டு முப்பது. இருபது டு முப்பது எவ்வளோ இருக்காங்க? இங்கே பாருங்கள், எட்டு பேர் இருக்காங்க. இந்த அட்டவணையில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம குறிச்சிட்ருக்கோம். எட்டு பேர் இருக்காங்க. இப்போ எட்டு எட்டுனா இங்கே வரும் இல்லையா? இப்போ நம்ம அதை குறிக்க போகிறோம், எட்டு. சரியா? அதே மாதிரி அடுத்தது முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்கன்னா இருபது பேர் இருக்காங்க. அப்போ இருபதுங்கிறது எங்கே இருக்குது பாருங்கள். முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்க? இருபது. முப்பது நாற்பதுங்கிறது எக்ஸ் அச்சுலேயும் இருபதுங்கிறது ஒய் அச்சுலேயும் நம்ம குறிக்கணும். சரி, மு முப்பது நாற்பது இங்கே இருக்குது. இதில் வந்து இருபதுங்கிறது இங்கே இருக்குது பாருங்கள். இப்போது இதுதான் நம்ம குறிக்க வேண்டியது. சரியா? இந்த லைன் சரியாக போடணும். டார்க் லைன் மேலே போட்டுருங்க. ஓகேவா? அடுத்தது வந்து நாற்பது டு ஐம்பது வந்து இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. பாருங்க, நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் இருபத்தஞ்சி, அதுதான் குறிக்க போகிறோம். இருபத்தஞ்சுங்கிறது அடுத்தது நமக்கு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுனா இங்கே வரும் இல்லையா? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதுக்கும் இதுக்கும் நம்ம போட வேண்டியது இருபத்தி ஐந்து.
சரியா? இப்போ அடுத்தது நம்ம வந்து ஐம்பது டு அறுபதில் பத்து பேர் குறிக்க போகிறோம். சரியா? ஐம்பது டு அறுபது பத்து, பத்துனா இங்கே இருக்குது நேராகவே நம்ம பத்து, அதுக்கு நேராக அந்த கோட்டை பார்த்துக்கணும். சரிங்களா? கவனமாக குறிக்கலாம். ஈஸியான கணக்கு தான். அருமையாக போட்டு ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? அடுத்தது அறுபது டு எழுபது. அறுபது டு எழுபது வந்து எட்டு பேர். எட்டும் வந்து நமக்கு இங்கே தெரியுது. ஓகே, இங்கே இருக்குது இந்த எட்டு இங்கே போகிறோம். ஓகேவா? அடுத்தது எழுபது டு எண்பது ஆறு பேர் இருக்காங்க இல்லையா? அதை குறிக்க போகிறோம். எழுபது டு எண்பது ஆறு. ஆறுங்கிறது இங்கே இருக்குது பாருங்கள். இதுக்கு நேராக இங்கே நீங்கள் இப்படி ஸ்கேலை கூட வச்சு பார்த்துக்கலாம். அதுக்கு நேராக இங்கே இருக்குது அப்படிங்கிறது. ஓகேவா? மேலேயும் கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது எண்பது டு தொண்ணூறு. எண்பது டு தொண்ணூறு வந்து மூணு பேர். மூணுங்கிறது எங்கே வரும்? இங்கே ரெண்டு, இதில் ரெண்டுக்கும் நாலுக்கும் இடையில வரும். சரியா? எண்பது தொண்ணூறு. ஓகேவா? இப்போது இந்த இடத்துல நம்ம இதெல்லாம் என்னது? பத்து இருபது இதெல்லாம் வந்து வயது. அதனால் இங்கே வயது, நபர்களின் வயது அப்படின்னு கூட எழுதலாம். இங்கே வந்து எண்ணிக்கை, நபர்களின் எண்ணிக்கை.
அழகாக எழுதணும், இடிக்கக்கூடாது, எதையும் இடிக்காமல் தெளிவாக எழுதிக்கணும். சரிங்களா? ஓகே, நபர்களின் எண்ணிக்கை இங்கே வயதுன்னு போட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் கொடுக்கப்பட்ட அளவுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து குறிச்சிட்டோம். இப்போ அதுக்கடுத்து நம்ம வந்து இதில் கலர் அடிச்சுக்கலாம். சரிங்களா? நல்லா தெரியணுங்கிறதுக்காக கலரிங் கொடுத்துக்கலாம். பென்சில் கலர் கொடுத்துக்கலாம் அல்லது க்ரையான்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கலர் அடிக்க போகிறோம். பாருங்கள், அடுத்தது நம்ம இது ஃபுல்லாக அதே மாதிரி அடிக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தான் அடிக்கணும், இல்லைன்னா வெளியிலலாம் வந்துடும்.
இப்போ நம்ம கலர் அடிச்சிட்டோம் பாருங்கள். நம்ம கிராஃப் வந்து ஒரு செவ்வகம் செவ்வகமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிசைனும் கொடுக்கலாம், இந்த மாதிரி கலரிங்கும் பண்ணிடலாம். சரி, ஓகேவா? இப்போ வந்து நம்ம இந்த கிராஃபை பார்க்கும்போது எந்த வயசில் அதிக நபர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் இருக்கிறவங்க எத்தனை வரைக்கும் இருக்காங்கன்னா இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்காங்கன்னு இந்த கிராஃபை பார்த்தே நம்மளால் சொல்ல முடியும். புரியுதா? கிராஃப் வந்து இப்படி தான் நம்ம வரையணும். இந்த அளவுகள்லாம் ரொம்ப முக்கியம். இந்த ஆக்சிஸ் போடணும். எக்ஸு அச்சு, எக்ஸ் டேஷ் அச்சு, ஒய் அச்சு, ஒய் டேஷ் அச்சு. அப்புறம் அளவு திட்டம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அட்டவணைக்கும் அளவு திட்டத்துக்கும் மார்க்கெல்லாம் உண்டு. இதுக்கெல்லாம் மார்க்கு பிரித்து போடுவாங்க. அடுத்து ஒரு கோட்டின் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே. இது ஏன்னா இந்த அளவுகள் வச்சு நம்ம எடுக்கும்பொழுது தான் இந்த படம் இதுக்குள்ளேயே வந்துடுது. இல்லைன்னா பெருசாக நம்ம அளவு எடுத்தோம்னு வச்சுங்களேன், அதாவது ஒன்று ரெண்டு மூணுன்னா இங்கே பத்தவே பத்தாது. இங்கே வந்து நம்ம வேறு அளவுகளை எடுத்தாலும் நம்மளால் முடியாது. அதனால் இந்த பிரிவு இடைவெளி, இதுக்கு பேர் பிரிவு இடைவெளினா ஜீரோ டு பத்து இருக்கிறது வந்து அப்படியே நம்ம குறிச்சிக்கிறோம். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு சம் போடலாமா? ஓகே, இது புரியுதா நல்லா? Okay, bye.